உயர் ஞானக் கருவாய் உதித்தவனே, உள்ளொளியிற் இறை உயிரொளியைக் கண்டவனே, கண்டு வளர்ந்தவனே, வாசம் செய்யும் தலமது ஜென்மநிலை தொடர்பால் சபையாகி அச்சபையின் நல்நிலை ஆசானாய் வலம் வரும் உமக்கு நற்பிரம்ம வேலை நற்சுப வேலை நித்திய நாள் துவக்க ஆசிகள் அவ்வை வழங்குகின்றோம் என்றுரைப்போம். ஏகனவன் அமர்ந்து அநேக நிலை கொண்டு ஆழ்நிலை அடிநிலை தவம் காணும் அற்புத ஆற்றல் மாபெரும் இறையாற்றலாய் ஒற்றை ஆற்றலாய் வலம் வரும் சிவசபையில் அவ் ஆற்றலின் அடிநிழல் நிலைதனில் தன்னிலைதனை கொண்டுணர்வோர் யாவருக்கும் அவ்வை நாள் தொடக்க ஆசிகள் வழங்குகின்றோம் என்றுரைப்போம். ஏகனே இறையே என்றுணர்ந்தோர் இச்சபையை இச்சபையின் நிலையை அவர்கள் உணர்வுகளுக்குள் ஏக ஞான நிலைதனை உணர்வார்கள் என்றுரைப்போம் அவ்வை. ஒவ்வொரு நிலை கொண்டு எழும் நற்பூஜைகள் யாவும் கலியுகமாற்ற குருவின் அடிநிலையாய் எழும் பூஜை என்றுணர்வோர் அக்குருவின் நிழலில் நிஜமாய் வளர்வர் என்றுரைப்போம் அவ்வை. அதி ஆதி உயர் ஞான நிலைதனை உலகிற்கு பறைசாற்றும் இச்சபையின் ஆற்றல் ஆதிசிவ சூட்சம நூலோடு இணைந்த ஆற்றல் என்றுரைப்போம் அவ்வை. உணர்நிலையில் உயர் நிலை உணர்நிலையில் உயர்நிலை ஞான நிலையை கற்றுத்தரும் சபைதனில் பயிற்றுவிக்க வருமாற்றல் அனைத்தும் இறையாற்றலே என்றுரைப்போம் அவ்வை. பயிற்றுவிக்கும் ஆற்றல்கள் யாவும் ஒற்றை ஆற்றலின் இணை பிரிவு பிரதிநிலையாய் அமர்ந்திருக்கும் என்றுரைப்போம் அவ்வை சபையில்.
கனிந்த நிலை காலம் கூடும் நிலை யாவருக்கும் ஈடேறி வருகின்ற பொழுது அவரவர்கள் கர்ம வினைகள் கூடி நின்று விடை பெறும் காலம் கூடி வரும் நிலை வரும் காலத்தில் சபை நாடி வருவோர்கள் அந்நிலை உணர்ந்து நற்பயணம் புரிவோர் யாவரும் அவ்வினையகற்றி நல்வினைகளை ஆற்றி கலியுகமதில் யுககுருவாய் இக்குருவை கண்டுணர்ந்து வாழ்வார்கள் வளம் பெற்று என்றுரைப்போம். அவ்வை உரைத்து அமர்கின்றோம் சுபநிகழ்வாய் சிவ மகா ஞான சபையில்.